அதிகாரம் 70. மன்னரைச் சேர்ந்து ஒழுகல்.
அகலாதணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். மன்னர் விழைப விழையாமை மன்னரான் மன்னிய ஆக்கந்தரும் ஆக்கந்தரும். அகலாதணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். போற்றின் அரியவை போற்றல் கடுத்த பின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. செவி சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்தொழுகல் ஆன்ற பெரியாரகத்தே பெரியாரகத்தே. அகலாதணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்ற பொருளை விட்ட கார் கேட்க மறை. குறிப்பறிந்து காலங்கருதி வெறுப்பில வேண்டுப வேட்ப சொலல் வேட்ப சொலல். அகலாதணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். வேட்பன சொல்லி வினையிலே எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லாவிடல். இளையர் இனமுறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடொழுகப்படும் ஒழுகப்படும். அகலாதணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். கொளப்பட்டோம் என்றெண்ணி கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சியவர். பழையம் என கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகமை கேடு தரும் கேடு தரும். அகலாதணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார்.
குறளும் பொருளும். குறள் 691. அகலாதணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். முடிமன்னருடன் பழகுவோர் நெருப்பில் குளிர்காய்வது போல அதிகமாக நெருங்கி விடாமலும் அதிகமாக நீங்கி விடாமலும் இருப்பார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 692. மன்னர் விழைப விழையாமை மன்னரான் மன்னிய ஆக்கந்தரும். மன்னர் விரும்புகின்றவைகளை தமக்கு வேண்டுமென தாமும் விரும்பாமல் இருத்தல் அவருக்கு அந்த மன்னர் வாயிலாக நிலையான ஆக்கத்தை அளிக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 693. போற்றின் அரியவை போற்றல் கடுத்த பின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. தமக்கு மேலே உள்ளவர்களிடத்திலிருந்து தம்மை காத்து கொள்ள விரும்புகிறவர்கள் பொறுத்து கொள்ள முடியாத குற்றங்களை செய்யாமல் இருக்க வேண்டும். அப்படி செய்துவிட்டால் அதன் பிறகு தம் மீது ஏற்பட்ட சந்தேகத்தை நீக்குவது எளிதான காரியமல்ல. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 694. செவி சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்தொழுகல் ஆன்ற பெரியாரகத்து. ஆற்றல் வாய்ந்த பெரியவர்கள் முன்னே மற்றவர்கள் காதுக்குள் பேசுவதையும் அவர்களுடன் சேர்ந்து சிரிப்பதையும் தவிர்த்து அடக்கமெனும் பண்பை காத்திடல் வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 695. எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்ற பொருளை விட்ட கார் கேட்க மறை. பிறருடன் மறைவாக பேசிக்கொண்டிருக்கும் போது அதை ஒட்டு கேட்கவும் கூடாது. அது என்னவென்று வினவிடவும் கூடாது. அவர்களே அது பற்றி சொன்னால் மட்டுமே கேட்டுக்கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 696. குறிப்பறிந்து காலங்கருதி வெறுப்பில வேண்டுப வேட்ப சொலல். ஒருவரின் மனநிலை எவ்வாறு உள்ளது என்பதை அறிந்து தக்க காலத்தை தேர்ந்தெடுத்து வெறுப்புக்குரியவைகளை விலக்கி விரும்பத்தக்கதை மட்டுமே அவர் விரும்பும் வண்ணம் சொல்ல வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 697. வேட்பென சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லாவிடல். விரும்பி கேட்டாலும் கூட பயனுள்ளவற்றை மட்டுமே சொல்லி பயனற்றவைகளை சொல்லாமல் விட்டுவிட வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 698. இளையர் இனமுறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடொழுகப்படும்.
எமக்கு இளையவர்தான், இன்ன முறையில் உறவு உடையவர்தான் என்று ஆட்சி பொறுப்பில் இருப்போரை இகழ்ந்துரைக்காமல் அவர்கள் அடைந்துள்ள பெருமைக்கேற்ப பண்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 699. கொளப்பட்டோம் என்றெண்ணி கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சியவர். ஆட்சியால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராயிற்றே என துணிவில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தெளிந்த அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 700. பழையம் என கருதி பண்பல்ல செய்யும் கெழுத்தகமை கேடு தரும். நெடுங்காலமாக நெருங்கி பழகுகிற காரணத்தினாலேயே தகாத செயல்களை செய்திட உரிமை எடுத்துக்கொள்வது கேடாகவே முடியும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.